ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமான டீட்டெயிலான அனலைஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அது முதலாவது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி எதுவும் யோசிக்க கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக போக முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 6:58 பிறகு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து சனி பகவானுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கிறது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 6:58 பிறகு முடிவடைகிறது. எனவே உங்களது வேலைகள், வழக்கமான வேலைகளை, புதிய முயற்சிகளை என எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சூப்பராக செய்யலாம். காலை 7 மணிக்கு மேல இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
பல விஷயங்கள் உங்க தோளில் இன்னைக்கு விழுந்திருக்கும். இன்றைய தினம் நீங்கள் தெளிவான முடிவெடுக்க நல்ல ஒரு சிந்தனை வளம் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அது முக்கியமாக இன்றைய தினம் உங்களுக்கு உறுதுணையாக அமையும். இன்றைய தினம் தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்க முடியும் உங்களால. உங்களுடைய யூகங்கள் மூலமாக எதிர்பாராத நல்ல லாபங்கள், நிதி நிலைமை மேம்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் ஏற்படலாம். பண வரவுகள் உங்களது யூகங்கள் மூலமாக இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. பணம் பல வழிகளில் வந்து உங்க பையை நிரப்பக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இன்றைய தினம் நீங்கள் நேரத்தை கண்டிப்பாக உங்க நண்பர்களுடன் அதிகமாக செலவிடுவீங்க. இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை செலவிட வேண்டாம். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்டிக்கான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. காதல் மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் இடையே ஸ்பெஷலான ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்க நீங்கள் ஏதாவது சிறப்பான ஒரு பிளானை பண்ண முடியும். அதனால் நீங்கள் அதை செய்யலாம். இன்றைய தினம் தாராளமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் யாருக்கும் எந்த வாக்குறுதிகளும் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து உங்களால் முடியும்னா மட்டும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தனிமையில நேரத்தை அதிகமாக செலவிடணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கான நேரமும் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அலுவலகத்தில் சில பிரச்சனைகள் வந்து உங்களை வேட்டையாடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்றைய தினம் அலுவலகத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களது காரியங்கள் நீங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்ற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கு. வேலைப்பளு கொஞ்சம் அலுவலக பணிகள் இருக்கலாம். தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அந்த தகவல் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக உங்களோட அன்போடு பாசத்தோடு இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளை எதிர்பார்த்த சில மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே வேலைப்பளு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் குறையும். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப பெரியோர் இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்க வண்டி வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் பெருகும். விவசாய பணிகளில் இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் புதிதாக விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்களது குழப்பங்கள் எல்லாம் தீரும் ஒரு தெளிவான நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ப்ரௌன் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நமது ரிஷபம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 9 நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல அனுபவங்களும் நிறைந்த நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். விவசாயிகளுக்கு நல்ல விதமான மனசுல புதிய அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். உங்க வண்டி வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள் இன்றைய தினம் உங்க மனசுல இருக்குங்க. அனுபவம் நிறைந்த மகிழ்ச்சியான நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பெரும்பாலானவை குறையும். அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலை மாறி உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சமுதாய பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு உங்களது பிரச்சனைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் எல்லாம் குறையும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையில் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் உள்ள பெரியவர்களிடம் சரி, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து கொஞ்சம் நிதானமாக கனிவாக பேசி நடந்துக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அந்த நன்மைகளை மிஸ் பண்ணிடாதீங்க. சிறப்பாக இன்றைய தினம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.